ஜனாதிபதியும் ஆளுநர்களும் அதிகாரமற்றவர்களா? அப்படியென்றால் அவர்களின் பதவிகளை பறித்து வீட்டுக்கு அனுப்பிவிடலாமா? கர்நாடக வழக்கறிஞருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி hawai பகீர் கேள்வி. வணக்கம் நண்பர்களே. ஆளுநர்கள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் வழக்கு சம்பந்தமான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆளுநர் ஜனாதிபதிக்கு காலக்கெடு விதித்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து தங்கள் வாதத்தை மத்திய அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா உச்சநீதிமன்றத்தில் முன்வைத்து வந்த நிலையில் தற்போது ஆளுங்கட்சி ஆளும் மாநில வழக்கறிஞர்களும் எதிர்க்கட்சிகளின் ஆளும் மாநில வழக்கறிஞர்களும் தங்களது கருத்துக்களை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். ஹவாய் முன்பு எடுத்து வைத்து வருகிறார்கள். அந்த வகையில் நேற்று கர்நாடக அரசு சார்பில் வழக்கறிஞர் gopar subramaniyam என்பவர் ஆஜராகி தங்கள் தரப்பு வாதங்களை முன்வைத்தார். அவர் கூறும்போது, இந்திய இறையாண்மை என்பது முழுமையாக மக்களிடத்தில் தான் உள்ளது. ஜனநாயகம் என்பது மக்களின் கூட்டு வழிபாடு. இது சட்டமன்றத்தின் மூலம்தான் வெளிப்பட்டு வருகிறது. அதனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநில அரசு எடுக்கும் அத்தனை முடிவுகளுக்கும் மாநில ஆளுநர்கள் கட்டுப்பட்டவர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்கள் அனைவருமே பெயரளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மட்டுமே. அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அவர்கள் அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு கட்டுப்பட வேண்டும். மாநில முதலமைச்சர்களின் மசோதாக்களுக்கு கேள்வி எழுப்பக்கூடாது. மாநில சட்டமன்றத்தில் அமைச்சர்கள் முன்னிலையில் உருவாக்கப்படும் மசோதா எதுவாக இருந்தாலும் அதற்கு கேள்வி கேட்காமல் கையெழுத்து போடுவது மட்டுமே ஆளுநர்களின் பணியாக இருக்க வேண்டும். காரணம், மாநில அரசுகளை கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் ஆளுநர்களுக்கு சுத்தமாக கிடையாது. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சொல்லும் கருத்தாகும் என்று வாதாடினார். அதை கேட்ட தலைமை நீதிபதி பி.ஆர். ஹவாய், மாநில அரசு எப்படிப்பட்ட மசோதா அனுப்பினாலும் அதை பரிசீலனை கூட செய்யாமல் அப்படியே ஆளுநர்கள் கையெழுத்து போட முடியுமா? தவறான விஷயங்கள் இடம்பெற்றிருந்தால் அதற்கு அவர்கள் விளக்கம் கேட்க வேண்டிய இடத்தில் தானே இருக்கிறார்கள், அதுதானே அவர்கள் பணி என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு கர்நாடக வழக்கறிஞர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு மக்களுக்கு தேவையான மசோதாக்களை தான் நிறைவேற்றுவார்கள். ஒருவேளை அதில் தவறு இருந்தால் கூட அதை பெருசுபடுத்தாமல் உடனடியாக அந்த மசோதாக்களுக்கு ஆளுநர்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அது நடைமுறைக்கு வந்தால்தான் மக்கள் நலத்திட்டங்களை மாநில அரசுகள் செயல்படுத்த முடியும். அதனால் இவர்கள் தேவையில்லாமல் கேள்வி எழுப்பி அந்த மசோதாக்களை கிடப்பில் போடக்கூடாது என்று வாதிட்டார். அதற்கு தலைமை நீதிபதி, ஜனாதிபதியும் ஆளுநர்களும் அதிகாரமற்றவர்கள் என்று எதை வைத்து சொல்கிறீர்கள்? அப்படி அதிகாரமற்ற பதவிகள் நாட்டுக்கு தேவையா? மாநில அரசுகள் கொடுக்கும் எப்படிப்பட்ட மசோதாவாக இருந்தாலும் அவர்கள் கையெழுத்து போட்டே ஆக வேண்டும் என்று கட்டளை போட்டால் அதை ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமல் அவர்களே நிறைவேற்றிக் கொள்ளலாமே என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு கர்நாடக வழக்கறிஞர், இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசுக்கு மாநிலங்கள் கட்டுப்பட்டவை என்பது போன்ற ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் மாநில அரசுகள் நிறைவேற்றும் மசோதாக்கள் சட்டப்படி தங்களால் நியமிக்கக்கூடிய ஆளுநர்களிடம் ஒப்புதல் பெற வேண்டும் என்று மத்திய அரசு கருதுகிறது. அதனால் மத்திய அரசின் பிரதிநிதி ஒருவர் மாநிலத்தில் இருக்கிறார் என்பதற்காக மட்டுமே அவர்களை வைத்துக் கொள்ளலாம். மற்றபடி மாநில அரசுக்கு எந்த வகையிலும் அவர்கள் ஆர்டர் போட முடியாது. அதேபோல்தான் ஜனாதிபதியும் என்று தனது வாதத்தை மீண்டும் முன்வைத்தவர், குடியரசுத் தலைவர் ஆளுநர்களும் தனித்தனியாக தங்கள் இஷ்டப்படி செயல்படத் தொடங்கினால் இரட்டை ஆட்சி அதிகாரம் போல் ஆகிவிடும். அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளின் அதிகாரத்தை நியமன அதிகாரிகளான இவர்கள் தங்கள் கையில் எடுத்தால் தேர்தல் என்பது பயனற்றதாகிவிடும் என்று மீண்டும் அவர் ஜனாதிபதி ஆளுநரின் பதவி அதிகாரமற்றது என்பது போலவே விளக்கம் கொடுத்தார். அதை கேட்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர். ஹவாய், ஒரு நாட்டின் மாநில முதலமைச்சர்களை மேற்பார்வையிடும் அதிகாரம் ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் இருக்கிறது என்று மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா இதே நீதிமன்றத்தில் வாதங்களை முன்வைத்திருக்கிறார். அந்த இரண்டு பதவிகளுக்கும் அதிகாரம் உள்ளது. அதனால்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனாதிபதி ஆளுநர் பதவிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாக இருந்தாலும் கூட ஆளுநரின் கையெழுத்து இல்லாமல் மாநில அரசு எந்த ஒரு சட்டத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு ஆளுநர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லி மாநில அமைச்சர்கள் தாங்கள் உருவாக்கும் மசோதாக்களுக்கு தாங்களே ஒப்புதல் கொடுத்துக் கொள்ள முடியுமா என்று மத்திய அரசு வழக்கறிஞர் கேள்வி எழுப்பியிருக்கிறாரே என்பதை அவர் முன்வைத்து எடுத்து வைத்தார். அதை கேட்ட கர்நாடகா வழக்கறிஞர் gopar subramaniyam, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 74வது பிரிவினில் அமைச்சரவையில் பரிசீலனை செய்யப்பட்ட முடிவை ஆளுநர், குடியரசுத் தலைவர் கட்டாயமாக அங்கீகரித்தே ஆக வேண்டும். அதேபோன்று 143வது பிரிவின் கீழ் உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு பரிந்துரையை அனுப்புவது குடியரசுத் தலைவரின் தனிப்பட்ட விருப்பம் அல்ல, அது அமைச்சரவையின் விருப்பம் என்று கூறினார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஜனாதிபதி என்பவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி பிரதமரையோ அல்லது மற்ற அமைச்சர்களையோ பதவி நீக்கம் செய்ய முடியாது, மக்களவையையும் மாநிலங்களையோ கலைக்கவும் முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார். அதை கேட்ட நீதிபதி hawai கூறுகையில், மத்திய அரசு என்பது தங்களது அதிகாரத்துக்கு உட்பட்டு இன்னொரு அமைப்பாக தான் ஜனாதிபதி மாளிகையும் ஆளுநர் மாளிகையும் செயல்படுகிறது. தாங்கள் ஆர்டர் போடும் ஆணைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காக அவர்களை வைத்திருக்கிறார்கள். அதனால் அமைச்சர்களை பதவி நீக்குவதற்கு, மக்களவையை கலைப்பதற்கு ஜனாதிபதிக்கு முழு அதிகாரம் உண்டு. ஜனாதிபதி கொடுக்கும் அந்த உத்தரவை மாநில ஆளுநர்கள் தான் நிறைவேற்றுவார்கள். அப்படிதான் அரசாங்கம் நடைபெறுகிறது. எந்த ஒரு மாநில அரசையும் மத்திய அரசு நேரடியாக கலைப்பதில்லை, ஜனாதிபதி மூலம்தான் கலைக்கிறார்கள். அதனால் நீங்கள் சட்டத்தை மாற்றி சொல்கிறீர்கள். இதே போன்று இன்னொரு மாநிலத்தின் வழக்கறிஞர் வாதாடும் போது மத்திய அரசுக்கு அதிகாரமில்லை என்கிறார். மாநிலங்கள் தங்கள் விருப்பப்படி செயல்படலாம் என்று கூறுகிறார்கள். இப்படியெல்லாம் செயல்பட்டால் ஒவ்வொருவரும் தங்களது இஷ்டம் போல் செயல்படுவார்கள். இந்தியா என்பது கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இங்கு தடியை எடுத்தவர்கள் எல்லாம் தண்டல்காரர் ஆக முடியாது. மத்திய அரசுக்கு அனைத்து மாநில அரசுகளும் கட்டுப்பட்டவை. மத்திய அரசின் பிரதிநிதிகளும் மாநில அரசுகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். மாநிலங்களில் நடக்கும் செயல்பாடுகளை மாதந்தோறும் மத்திய அரசுக்கு ரிப்போர்ட் கொடுப்பதுதான் ஆளுநர்களின் முக்கிய வேலையாக உள்ளது. அதனால் மத்திய அரசு என்பது மாநிலங்கள் மீது நேரடியாக தங்களது அதிகாரத்தை திணிக்காமல் தங்களது சார்பில் நியமிக்கப்பட்டுள்ள ஆளுநர் மூலம் செயல்படுத்துவதுதான் நடைமுறையில் இருந்து வருகிறது. அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள் என்பதற்காக அவர்களை யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது என்று கூறிய தலைமை நீதிபதி, இப்படி ஆளுநர்கள் அதிகாரமற்றவர்கள் என்று தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர் வாதிட்டதற்கு அப்போது மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். ஆளுநர் என்பவர் போஸ்ட் மாஸ்டர் இல்லை என்றும் மத்திய அரசின் ஏஜென்ட்கள் என்றும் தெரிவித்தார். அதோடு ஒரு மசோதாவை மாநில அரசு எத்தனை முறை அனுப்பினாலும் அதை நிறுத்தி வைக்க முழு உரிமை இருக்கிறது என்று அவர் வாதிட்டார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஒரு தவறான மசோதாவை ஆளுநர் திருப்பி அனுப்பினால் இரண்டாவது முறை அப்படியே திருப்பி அனுப்பும் போது அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. முதல் முறை தவறான மசோதா என்று திருப்பி அனுப்பப்பட்டு இரண்டாவது முறை அப்படியே வந்தாலும் அப்போதும் அது தவறான மசோதாதான் என்றுதான் மத்திய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தாவின் வாதமாக உள்ளது. அதனால் மாநில அரசுகள் மட்டுமே அதிகாரம் படைத்தவை, ஜனாதிபதி ஆளுநர்கள் அதிகாரமற்றவர்கள் என்பதை ஏற்க முடியாது. நாட்டில் நியமிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பதவிகளுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் உள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒவ்வொரு பொறுப்பையும் ஒரு காரணத்தோடு தான் நியமித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் என்று கர்நாடகா வழக்கறிஞருக்கு எதிராக தனது கருத்தை பதிவு செய்தார் தலைமை நீதிபதி hawai. அதையடுத்து இந்த வழக்கு மறு தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த மசோதா குறித்து நடந்து வரும் வாதங்களை வைத்து பார்க்கும்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் ஜனாதிபதி ஆளுநர்களுக்கு மாநில அரசுகள் கட்டுப்பட்டவை என்றும், மாநில அரசுகளோ நாங்கள் யாருக்கும் கட்டுப்படாதவர்கள், எங்களை ஜனாதிபதி ஆளுநர்கள் எந்த கேள்வியும் கேட்க முடியாது என்பது போன்று தங்களது வாதங்களை உச்சநீதிமன்றத்தில் வாதாடி வருகிறார்கள். அதனால் இப்படி இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களின் வாதங்களையும் கேட்டு வரும் உச்சநீதிமன்றம் இறுதியாக எப்படிப்பட்ட தீர்ப்பை சொல்லப் போகிறார்கள் என்பதை தான் மத்திய அரசும் ஜனாதிபதியும் எதிர்நோக்கி வருகிறார்கள். அதனால் ஒருவேளை அவர்களுக்கு எதிரான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கூறினால் தங்கள் சார்பில் வழக்கறிஞர்களை மீண்டும் களத்தில் இறக்கிவிட்டு மத்திய அரசு ஜனாதிபதி மாளிகையின் அதிகாரத்தை மீட்டு எடுப்பார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு முடிவுக்கு வரப்போகிறதா? ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கி வருவதால் இந்தியாவிடம் வாங்கும் பணத்தை கொண்டுதான் அந்நாடு உக்ரைனுடன் போர் தொடுத்து வருகிறது. அதனால் ரஷ்யாவிடத்தில் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று கூறினார் அமெரிக்க அதிபர் donald trump. இதற்கு இந்தியா மறுத்துவிடவே இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 50% வரி விதித்தார் donald trump. இதன் காரணமாக இந்தியா சீனா, ரஷ்யா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் வர்த்தக உறவை வலுப்படுத்த தொடங்கியது. இப்படியான நிலையில் இந்தியா மீது கூடுதலான வரி விதித்ததற்காக america உயர்நீதிமன்றமே டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் தற்போது அவர் அங்குள்ள உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இப்படி america நீதிமன்றமே இந்த வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இன்று ட்ரம்ப் வெளியிட்டுள்ள ஒரு பதிவு இந்தியா மீதான வர்த்தக தடையை நீக்குவதற்கு அவர் தயாராகிவிட்டதை வெளிப்படுத்தியிருக்கிறது. அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்தியா america இடையிலான வர்த்தக தடைகளை நீக்குவதற்கு இரண்டு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நெருங்கிய நண்பர் நரேந்திர மோடியுடன் அடுத்த சில வாரங்களில் பேசுவதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். இந்தியா america இடையிலான வர்த்தக ரீதியிலான உறவு வெற்றிகரமாக முடிவதில் எந்தவித சிக்கலும் இருக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என donald trump அந்த பதிவில் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்தியா மீதான அதிகப்படியான வரியை நீக்குவதற்கு donald trump தயாராகிவிட்டார் என்பது தெரிய வந்துள்ளது.